சொத்து நாடார், சுகம் நாடார், சொந்தம் நாடார், தான் பிறந்த அன்னையும் நாடார், பொன்னாடார், பொருள் நாடார், ஆசைதனை நாடார், இந்த நாடொன்றே நாடித்தன் நலமென்றும் நாடாத நாடாரை நாடி நின்றேன். தங்கமே தன்னிலவே தென்பொதிகைச் சாரலே சிங்கமே என்றழைத்து சீராட்டும் தாய் தவிர சொந்தமொன்றும் ஏதுமில்லை. துணையிருக்க மங்கையில்லை, தூயமணி மண்டபங்கள் தோட்டங்கள் ஏதுமில்லை, ஆண்டி கையில் ஓடிருக்கும் அதுவும் உனக்கில்லையே. சாஸ்திரி வரவும் இந்திரா வரவும் சந்தர்ப்பம் தந்தவன் ஒரு மேஸ்திரி போல மெல்ல ஒதுங்கி பாரத நாட்டை பார்வையிட்டான். நாஸ்தீகன் கூட நயந்து போற்றும் நல்ல மானுடன் நாணயமிக்கவன். ஆஸ்திகள் எதுவும் அவனிடமில்லை, தன் அஸ்தியை மட்டுமே வைத்துப் போனான். அந்த தர்மத்தாய் பெற்ற தவ புதல்வா, அந்த தர்மமே வாழ்ந்தது கரு உருவா. உங்கள் ஆட்சியில் இல்லை ஒரு ஊழல் வழக்கு, உங்கள் வாழ்க்கை பயணமோ அழகு நாவல் எனக்கு. அரசியலில் சூதுவாது அறியாது வாழ்ந்த சூரியனே, உங்களிடம் சுட்டிக்காட்ட ஒரு சொத்து உண்டா மக்கள் நாயகனே?